அன்பிற்குரிய இறைச்சமூகமே, அருள் பணியாளர்களே, ஆயர் பெருமக்களே, அருள்பணி பி. அல்போன்ஸ்நாதன் அவர்களுடைய இறுதி பயண திருப்பலியிலே இணைந்து ஜெபிக்க வந்திருக்கக்கூடிய அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். அருள்பணி அல்போன்ஸ்நாதன் அவர்கள் 16/8/1949 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் நாள் ஒக்கூர் பங்கு மேலமங்கலம் கிராமத்திலே பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் திரு பாக்கியநாதன், திருமதி சபரியம்மாள் ஆவர். இவரின் உடன்பிறப்புகளாக விளவேந்திரன், லூர்துரத்தினம், அந்தோணிராஜ், ஜான் பிரிட்டோ, அருள்பால் என்ற சகோதரர்களும், குழந்தை தெரேஸ், அமளி ரோஸ் என்ற சகோதரிகளும் ஆவர். 1962 முதல் 66 வரை தனது மேல் படிப்பினை அடைக்கலபுரம் தேபிரித்தோ பள்ளியிலே பயின்றார். 1966 முதல் 68 வரை தனது குருத்துவ தொடக்க படிப்பினை மதுரையில் உள்ள புனித பேதுரு குருமடத்திலே பயின்றார். தனது இளங்கலை பட்ட படிப்பினை 1968 முதல் 72 வரை மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலே பயின்றார். 1972 முதல் 78 வரை மேலும் தனது குருத்துவ படிப்பினை திருச்சி புனித பவுல் இறையியல் குருத்துவ கல்லூரியில் நிறைவு செய்தார். 16/4/1978 ஆண்டில் அப்போதைய ஒருங்கிணைந்த மதுரை உயர்மறை மாவட்டத்தின் குருவாகவும் இன்று சிவகங்கை மறை மாவட்டத்தின் குருவாகவும் பணியாற்றிக் கொண்டிருந்தார். ஹார்மோனியம், வயலின், கித்தார் போன்ற இசைக்கருவிகள் இயக்குவதும்
ஆண்டவரின் திருச்சந்நிதியில் ஆனந்தமுடனே பாடுவோமே. ஆண்டவரின் திருச்சந்நிதியில் ஆனந்தமுடனே பாடுவோமே. மகிழ்வுடன் அவரை ஆராதிப்போம், மங்கள கீதங்கள் முழங்கிடுவோம். மகிழ்வுடன் அவரை ஆராதிப்போம், மங்கள கீதங்கள் முழங்கிடுவோம். அவரே தேவன் என்றறிவோம், அவரே நம்மை படைத்தாரே. ஆண்டவரின் திருச்சந்நிதியில் ஆனந்தமுடனே பாடுவோமே. நாம் அவர் மேய்ச்சலின் ஆடுகளாம், நாமே அவரது பெருமக்களாம். நாம் அவர் மேய்ச்சலின் ஆடுகளாம், நாமே அவரது பெருமக்களாம். துதி புகழோடு முழங்கிடுவோம் தூய அவரது வாசிகளை. ஆண்டவரின் திருச்சந்நிதியில் ஆனந்தமுடனே பாடுவோமே. தேவனின் திருப்பெயர் போற்றிடுவோம், தேவனின் நன்மைகள் சாற்றிடுவோம். தேவனின் திருப்பெயர் போற்றிடுவோம், தேவனின் நன்மைகள் சாற்றிடுவோம். தேவனின் கிருபை உண்மையுமே தலைமுறை தலைமுறை நீடிக்குமே. ஆண்டவரின் திருச்சந்நிதியில் ஆனந்தமுடனே பாடுவோமே.